பண்ருட்டி அருகிலுள்ள திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில் என்பது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சைவத் திருத்தலமாகும். இது கடலூர் மாவட்டத்தில் திருவதிகை என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற அஷ்டவீரட்டனங்களில் ஒன்றாகும். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில் வரலாறு. ஒன்று. அஷ்ட வீரட்டனத் தலம். சிவபெருமான் தனது வெற்றிகளை மேற்கொண்ட எட்டு தலங்களில் இது ஒன்று. இங்கு சிவன் அந்தகாசுரனை அந்தகன் அழித்ததாகக் கூறப்படுகிறது. வீரட்டம் என்பது வீர் ஆட்டம் என்பதின் சுருக்கம், அதாவது வீரத்துடன் நடனம் செய்த இடம். இரண்டு. மூலவர் மற்றும் கோயில் அமைப்பு. மூலவர் வீரட்டானேஸ்வரர், அம்மன் பிருல்லைவல்லி. கோயில் மிகப் பழமையானது. சோழர், பல்லவர், நாயக்கர் மற்றும் மராத்தியர் காலகட்டங்களில் வளர்ச்சி பெற்றது. மூன்று. சம்பந்தர் வரலாறு. திருஞான சம்பந்தர் இளவயதிலேயே இங்கே சிவபெருமானை தரிசித்து தேவாரம் பாடினார். இங்கு சம்பந்தர் சிவனின் மகிமையை பாடியதை ஒரு முக்கிய நிகழ்வாக சைவ மரபில் நினைவு கூறுகிறார்கள். நான்கு. மட்டவிழா மண்டபம். கோயிலின் அருகில் திருநாவுக்கரசர் அப்பர் பெருமான் சிவபதத்தில் திரும்பிய இடமாக கருதப்படுகிறது. இவர் இந்த ஊரில் சித்தராயனார் என்னும் பெயரில் பிறந்து பின்னர் சிவபக்தராக ஆனார். ஐந்து. திருவிழாக்கள். மார்கழி மாதத்தில் நடைபெறும் அருத்ரா தரிசனம் மிக முக்கியமானது. மாசி மகம், சிவராத்திரி, திருவாதிரை போன்ற பெருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெறும். சிறப்பு அம்சங்கள். பல்லவர் காலகட்ட பாணி சிற்பக் கலையை இங்கே காணலாம்.